Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வருஷத்தில் மேஜராக ஏதாவது கிரகங்கள் பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்குற போது ஜூன் 1ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசியிலேருந்து அவர் கடகராசிக்கு வர்றார். இந்த வருஷம் கடைசியில் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் ராகு இது பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் பார்த்திங்கன்னா கும்பராசியில் இந்த வருஷம் கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். கேது பகவான் சிம்மராசியில் அங்கே தான் இருக்கிறாரு. இந்த 2026 முழுவதுமே சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த குரு, சனி, ராகு, கேது மேஜராக இந்த இருக்கக்கூடிய கிரகங்கள் இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இந்த பார்வையின் பலன்கள், இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக இந்த ஓராண்டுகளுக்கு போகிறாங்களோ அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், மற்ற கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன் இது அத்தனையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அடிப்படையான முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை செஞ்சால் கூட நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அந்த கிரகமே நமக்கு வேறொரு தீய பலன்களையும் செய்வதற்கு தயாராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லை, இன்னொரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா வேறொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எல்லாருமே கிரகங்களுடைய பிடியில் தான் இருந்தாக வேண்டிய வாழ்ந்து ஆக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும், அது உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். பட் இங்கே நம்ம பொதுவாக நம்ம பார்க்குறது நமக்கான தேவைகள் என்ன, அப்படி தேவைகள் நிறைய இருக்குது. பட் அடிப்படையில் என்ன, இந்த இயர்லி இது வருஷ பலன்கிறதுனால நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெயினாக இந்த வருஷம் நம்முடைய பொருளாதார நிலைகள், அது இல்லாமல் நம்முடைய வேலை வாய்ப்புகள், நம்முடைய பிஸ்னஸ், அது இல்லாமல் நமக்கான மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் தான் பார்க்குறோம். குறிப்பாக நோய், கடன், இது எல்லாம் இருக்குமா, எப்போ தீரும், நல்லது எப்போ நடக்கும், இதை பற்றி தான் சுருக்கமாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து இருக்குது. ஆக மே 31 வரைக்கும் ஒரு பலன் உண்டு. அதுக்கப்புறம் ஒரு பலன் நம்ம வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி கிரகங்கள் மாறி மாறி நம்ம வாழ்க்கையில் பலன் சொல்கிறத பொறுமையாக கவனமாக கேளுங்க. ஒரு சில கருத்துக்கள் முன்பின்னாக இருக்கும், அதையும் நீங்கள் கவனமாக கேளுங்க. அப்படி பார்க்குற போது முதல்ல ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குது, கையில் ஏதாவது பணம் கையில் இருக்குமா, தங்குமா அப்படின்னு நம்ம பார்க்குற போது மே 31 வரைக்கும் உங்களுக்கு கையில் பணம் வசதி, பொருள் வசதி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்.
அதுக்கப்புறம் நல்லா இருக்குமா அப்படின்னா அதுக்கப்புறம் இன்னுமே மணி ரொட்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் யாருடைய பணமாவது உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்பு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ஒரு பணப்புழக்கம் என்பது உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, மே 31 வரைக்கும் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் ஏர்னிங் நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது காரியம் புதுசாக பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும், பெரிய லெவலில் நான் லீட் ஆகணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் ஏதாவது புதிய முயற்சிகளில் இறங்குறவங்க ஈடுபடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். அது வரைக்கும் புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அல்லது முயற்சி பண்ணீங்கன்னா அதில் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கால நேரம் தெரிஞ்சு நம்முடைய செயல்பாடை பண்ணணும். அப்படி பார்க்குற போது ஜூன் முதல் வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ லைஃப்பில் அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த வருஷத்தில் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, இதையெல்லாம் நம்ம பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் நல்லாயிருக்கும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், பிளானிங் இருக்கும். உங்களுக்கான அந்த பிளானிங்கை நீங்கள் சக்ஸஸ் பண்ணி அந்த பிளானிங்கை நீங்கள் வெளில பெரிய லெவலில் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டங்கள் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு பெரிய முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மையை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னா முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பார்த்த செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். இது அத்தனையும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப் அத்தனை விதமான எனி இல்லாஸ் உறவுகள் அத்தனையுமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு, நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், நம்ம அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்குது ஜூனுக்கு அப்புறம். அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு லாபம், வருமானம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறையா ஜூனுக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான எண்ணங்களும் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர்ற மே 31 வரைக்கும் கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எம்என்சியில் இருக்கேன், பட் நீங்கள் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 இந்த வருஷம் 31 மே வரைக்கும் நல்லாயிருக்கு.
அதுக்கப்புறம் நல்லா இருக்கான்னா அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஏன்னா இந்த வருஷம் முழுவதுமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன ஃபேவரபுளான விஷயங்கள் முதல்ல இருக்குன்னா, முதல்ல உங்களுக்கு பெரிய கிரானிக்காக இந்த வருஷத்தில் ஏதாவது டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, அல்லது நோயின் காரணமாக நிறைய மெடிசன் சாப்பிட்றீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அதெல்லாம் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு பெருசாக பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய சனி பகவான் இந்த வருஷம் உங்களுடைய வேலையில் கவனமாக இல்லைன்னா வேலையை விட்டு பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, விஆர்எஸில் வர்றது, இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை அவர் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். அதனால தான் நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆகனால நீங்கள் கவனமாக இருங்க. ஒருவேளை நீங்கள் வேலையே போயிட்டாலும் கவலைப்படாதீங்க. குரு பகவான் உங்களுக்கு May 31 வரைக்கும் நல்லது ஒரு ஜாபை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் வேலையை கொடுக்குதுன்னா அந்த கிரகம் நோயையும் சேர்த்து கொடுக்கும் அல்லது கடனையும் சேர்த்து கொடுக்கும். ஒரு பக்கம் சனி பகவான் கடன் நோயை குறைச்சாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க, குறிப்பாக யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் May 31 வரைக்கும் ரொம்ப ரொம்ப உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அதுக்கப்புறமும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் May 31 வரைக்கும் யாருக்கெல்லாம் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருந்தால் ஜெயிச்சிருவீங்க. ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதாவது ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா 31க்குள்ளே மே வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, May 31 வரைக்கும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது, அது அத்தனையும் ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெருசாக நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புக்கான சந்தர்ப்பம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப். ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. இந்த நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது.
உங்களுடைய மூத்த அக்கா அண்ணன் இருந்தாங்கன்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். பட் உங்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு எவ்வளோ ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் மே வரைக்கும் நிறையா இருக்குது. ஸோ நிறைய லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு May 31 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லையான்னு கேட்காதீங்க, போராட்டம் தான். ஸோ இந்த வருஷம் அதுக்கப்புறம் May 31க்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலாகும். அதுலேயும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் டாக்குமெண்ட்ஸில் பிரச்சனை இருக்கிறவங்க, மற்றபடி சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனையும் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் எப்போ ரொம்ப நல்லா இருக்குன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அத்தனையுமே இருக்குது. ஒரு நன்மை ஒரு தீமை கலந்து கலந்து தான் உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் திருமணம் வேண்டாம், டிலே ஆகிட்டுருக்கு, எனக்கு மேரேஜே நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. அதுலேயும் இந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் உண்டு. குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஏற்றங்கள் இருக்குது. நீங்கள் ஒருவேளை விளையாட்டுத்துறையில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை உங்களுடைய லவ்வில் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கு வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் யூக வணிகங்களில் இருக்கீங்க, குறிப்பாக நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், லாபம், வருமானங்கள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் எனக்கு இது வரைக்கும் குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு புது வரவு மே மாதத்துக்குள்ளே இருக்குது. ஸோ நன்மை தீமை ரெண்டுமே கலந்து இருக்குது. குறிப்பாக மே மாதம் வரைக்கும் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப கவனம். மே 31 வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவகுன் கோயில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயருடைய ஒரு தரிசனம், அது மட்டும் இல்லை பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் உங்களுக்கு குறையும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.